Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் செவன் நம்ம பார்த்துட்ருக்கோம். யூனிட் செவன்லேயும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர் சம்மந்தப்பட்ட பாடங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ரெண்டு பாடம் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது. முன்னாடி இருக்க பிளேலிஸ்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒன்று வந்து தமிழ் கும்மி அப்படிங்கிற ஒரு லெசன், இன்னொன்று வந்து அன்னை மொழியே அப்படிங்கிற ஒரு லெசன். ரெண்டுமே செய்யுள் பகுதி தான், லெசன் கிடையாது. பாவலரேறு பெருஞ்சித்திரனாருக்கு புது புக்கில் இருந்த ரெண்டு செய்யுள் பகுதி தான் அந்த ரெண்டுமே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் அவருக்கு தான், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட ஒரு செய்யுள் பகுதி தான். ஆனா இது பழைய புக்ல இருக்கிற ஒரு கண்டென்ட், ஓல்டு புக்ல இருக்கிற ஒரு லெசன் தான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். இதோட இவருக்கு வந்து முடிஞ்சது. இவர் சம்மந்தப்பட்ட மூணு லெசன், மூணு செய்யுள் பகுதியும் முடிஞ்சிருச்சு. இதுல ஆசிரியர் குறிப்பு இருக்கு இல்லையா ஒவ்வொன்றிலையும், அந்த அளவுக்கு நீங்க அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. பாருங்க, இந்த தலைப்பு பேர் வந்து ஓய்வும் பயனும். இதுக்கு முன்னாடி பெருஞ்சித்திரனார் பாடல்கள் எல்லாமே தமிழ் கும்மி வந்து கொஞ்சம் ஈஸியானதா இருக்கும். பார்த்த உடனே உங்களுக்கு அந்த பாடலே புரியிற மாதிரி இருக்கும். அன்னை மொழியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதுல இருந்து கம்பேர் பண்ணும்போது டிஃபிகல்ட்டா இருக்க மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பாடலின் பொருள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாயிரும். இது ஓய்வும் பயனும். இது ரொம்ப ஈஸியானதுதான். உங்களுக்கு வந்து இதுக்கு அர்த்தமே யாருமே சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. பார்த்த உடனே உங்களுக்கு புரியிற மாதிரி தான் இது இருக்கும். ஒரு தடவை பார்த்துடலாம். ஓய்வும் பயனும். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு. தூய்மையோடு அமைதி சேரும் நன்கு தோன்றிடும் உள்ள அழகு. பாக்களும் இயற்றி பழகு நல்ல பாடலை பாடி மகிழ்வாய். தாக்குறும் துன்பம் யாவும் இசை தமிழினில் மாய்ந்து போகும். அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய். செறிவுறும் உந்தன் அறிவு உளச் செழுமையும் வலி வலிவும் பெறுவாய். மருத்துவ நூல்கள் கற்பாய் உடன் மனநூலும் தேர்ந்து கற்பாய். திருத்தமெய் நூல்கள் அறிவாய் வருந்தீமையும் பொய்மையும் களைவாய். இதான் பெருஞ்சித்திரனாரோட பாட்டு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, பாடலோட பொருள்ல பாருங்க. அதாவது ஓய்வா இருக்கும்போது ஏதாவது ஒண்ண நீ கத்துக்கோ, ஏதாவது ஒண்ண செய்யி, அந்த செய்யறது உனக்கு பிரயோஜனமானதா இருக்கும், இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த செய்யற விஷயம் வந்து சும்மா கேம், வீடியோ கேம்ஸ் விளையாடுறதும் டிவி பாக்குறதையும் அவர் சொல்லல. ஆஹ் உனக்கு படம் வரைய பிடிக்குமா, நீ படம் வர. உனக்கு கவிதை எழுத பிடிக்குமா, எழுது. பாட்டு படிக்க பிடிக்குமா, பாடு. இல்ல நிறைய நூல்கள் படிக்க பிடிக்குமா, படி. அறிவியல் நூல்கள் படிக்க பிடிக்குமா, படி. இந்த மாதிரி ஏதோ ஒண்ண வந்து நீ ஓய்வு நேரத்தை, ஓய்வும் பயனும், ஓய்வு நேரத்தை எப்படி பயனுள்ளதா மாத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட மைய கருத்து. ஏன்னா பல பேருக்கு நம்ம படிக்கிற ஸ்கூல் காலேஜ்ல நம்ம படிச்சு டிகிரி பல டிகிரி வாங்கி வச்சிருப்போம். அந்த அதனால எந்த யூஸுமே இருந்திருக்காது. ஆனா அவங்க சைட்ல ஏதோ ஒரு டேலண்ட்ட வளர்த்துருப்பாங்க. இல்ல ஸ்கூல் படிக்கும்போதே ஏதோ ஒண்ண கத்துட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து பின்னாடி அவங்க வாழ்க்கையில அவங்க சம்பாரிச்சு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு பயனானதா இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விஷயம். ஒரு அண்ணா வந்து எங்க ரிலேட்டிவ்லயே அவங்க வந்து படிக்கும்போது ஸ்கூல், காலேஜ்ல என்சிசில இருந்ததுனால, அவங்களுக்கு அது என்ன யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே ஆர்மி ட்ரெய்னிங்ல வந்து அ ஃபர்ஸ்ட்டு இதுலயேவும் பிசிக்கலா வந்து ஃபிட் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த என்சிசில வந்து நெறைய பிராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் இதுலயேவும் ஃபிட் ஆயி ஆர்மிக்கு போய் சர்வீஸ் பண்ணி அம் நல்லபடியா ஏர்ன் பண்ணாங்க. ரெண்டாவது அவங்க படிச்ச படிப்பு அவங்களுக்கு அதுல சப்போர்ட் பண்ணல. ரெண்டாவது இன்னொருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, தெரிஞ்சவங்க, அவங்க படிக்கும்போது ஸ்கூல், காலேஜ்ல தமிழ் மீடியம் படிச்சதுனால, சைட்ல வந்து ஹிந்திய வந்து ஒரு பாடமா எடுத்து ஈவினிங் டைம்ல டியூஷன்ல கத்துக்கிட்டாங்க. பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷான்னு சொல்லி அ படிப்பாங்க இல்லையா? ஒரு எட்டு கோர்ஸ் மாதிரி முடிப்பாங்க. Certificate course. அப்படி முடிச்சாங்க. கடைசியில என்னன்னா, அந்த ஹிந்தி தான் வந்து அவங்களுக்கு, அவங்க எத்தனையோ டிகிரி படிச்சு முடிச்சிருந்தாங்க. அந்த மேஜர்லாம் அவங்களுக்கு யூஸ் ஆகல. அவங்க படிச்ச அந்த ஹிந்தி தான் வந்து பின்னாடி ஹிந்தி டீச்சர் ஆயி, அதுல வந்து ந பெரிய ஆளாகி போயிட்டாங்க. இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருப்போம். நம்மளுக்கே அ இங்க இது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே உங்ககிட்டயே நெறைய விஷயங்கள் அப்படி இருந்திருக்கும். ஒரு சைட்ல குக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் காட்டியிருப்பாங்க. அதுல பெரிய லெவல்ல வரலாம். டிராயிங்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. செஸ்ஸுல இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. இப்படி ஏதோ ஒரு இதுல வந்து அ பெரிய ஆளானவங்க தான் அதிகமா இருக்கும், ஸ்கூல்ல இருக்க பாடத்த படிச்சு பெரிய ஆளானவங்கள விட. அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஓய்வு நேரத்த பயனுள்ளதா பண்ணுங்க. அது பின்னாடி எப்ப வேணாலும் நம்மளுக்கு உதவலாம். எந்த நேரத்துல வேணாலும். அது நம்மளுக்கு இன்னைக்கு தெரியாது. பாருங்க, பொருள். மாணவர்களே, ஓய்வாக இருக்கும் நேரத்தில் ஓவியம் வரைய கற்றுக்கொண்டால் தூய எண்ணங்களும் அமைதியும் சோ சேர்ந்து உள்ளத்தின் அழகு வெளிப்பட அது காரணமாக அமையும். அதாவது இது நம்ம வந்து பயனுள்ளதா மட்டும் இல்லாம நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும்னு சொல்றாரு. நல்ல எண்ணம் வரும். நம்ம வந்து ஒரு டிராயிங்கை வரையும் போது யாராவது ரொம்ப கோவமா கடுகடுன்னு வரைவாங்களா? இல்ல இல்லையா? அப்போ அந்த டிராயிங்கை வந்து நம்ம ரசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதை வந்து தீட்டுறதுல மைண்டை கவனம் செலுத்தும் போது அப்படியே மைண்ட் ஆல்ரெடி எவ்வளவுதான் டென்ஷனா இருந்தாலும் அப்படியே காம் ஆயிரும். அதுக்கும் அது பயனுள்ளதா இருக்கு. தமிழில் பாடல்கள் எழுதவும் பாடவும் பழகிக் கொள்ளுங்கள். இசைத்தமிழின் இனிமையால் வாழ்வின் துன்பங்கள் தொலைந்து போகும். பாருங்க, தமிழ்ல பாடல்கள் எழுத கத்துக்கங்க. இசைத்தமிழ், தமிழ்ல இயல் இசை நாடகம் இருக்கு. அதுல இசைத்தமிழ்ல தான் இந்த பாடல்கள் இயற்ற திறமை வருது. அதை நீங்க க பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சில பேருக்கு நம்மளே வந்து டென்ஷன் ஆகும்போது பாட்டு கேட்டா மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். அது மாதிரி தமிழ் பாடல்கள் கேட்கும்போது உங்க மைண்டு துன்பங்கள் எல்லாம் தொலைஞ்சு போகும். அறிவியல் ஆய்வுகளை மேற்கொள்ளுங்கள். அன்றாட நிகழ்வுகளை செய்தித்தாள்கள் வாயிலாக அறிந்து கொள்ளுங்கள்.
உலக நிகழ்வுகளை அறிவதன் மூலம் அறிவுத்திறன் மேம்படும். உள்ளம் வளமும் வலிமையும் பெற்று சிறக்கும். மருத்துவ நூல்களையும் மனநூல்களையும் மனநல நூல்களையும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அவை உடலையும் உள்ளத்தையும் பாதுகாக்க துணை புரியும். பாருங்க, இப்ப நான் ஒரு டாக்டரா இருந்தா தான் மருத்துவ நூல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா இருக்கும்போது மருத்துவ நூல்கள் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் உங்க ஃபேமிலியிலயோ இல்ல உங்க உடம்பையோ பாத்துக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓ, இதெல்லாம் தவறு, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு. மருத்துவ நூல் படிச்சு டாக்டரா தான் இப்ப வேலை செய்யறவங்க தான் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. எல்லாருமே அதை கத்துக்கலாம். நம்மளோட உடலையும் நம்மளை சுத்தி இருக்கவங்களோட மனதையும் பாதுகாக்கிறதுக்கு அது துணை புரியும் சொல்றாரு. அதே மாதிரி டெய்லி நியூஸ் பாருங்க. உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன ஆய்வுகளை வந்து நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி உலக நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா உங்க அறிவுத்திறன் வந்து வளரும். இந்த ஸ்லம் டாக் மில்லினியர்னு சொல்லி ஒரு படம் ப- வந்து அவார்டு வாங்கி கொடுத்துச்சு இல்லையா, ஏஆர் ரஹ்மானுக்கு ரெண்டு ஆஸ்கர் அவார்டு வாங்கி கொடுத்தது. அந்த படத்துல இதுதான் கான்செப்டே. அவன் ஃப்ரீயா இருக்கும்போது பண்ண விஷயங்கள் எல்லாம் ஒரு கட்டத்துல ஆஹ் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடியில ஒரு பையன் கலந்துக்க போவான். அப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் அவன் லைஃப்ல நடந்ததை ரீகால் பண்ணி அதுல இருந்து தான் ஆன்சர் எடுப்பான். இப்ப அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு கத்துக்கிற விஷயம் எந்த இடத்துல எங்க நம்மளுக்கு உதவும் நம்மளாலே கண் கெஸ் பண்ண முடியாது. ஆனா ஒரு நாளைக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அன்னைக்கு யோசிப்போம், ஓ என்னைக்கோ ஒரு நாள் நான் விளையாட்டா இதை பண்ணது இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதனால எவ்வளவு முடியுமோ எல்லா விஷயங்களையும் தெரிய ட்ரை பண்ணுங்க. எல்லா விஷயத்திலும் எல்லா துறையிலையுமே. ஆம், எனக்கு கவிதையெல்லாம் எழுத வராது, ஏதோ நீங்க கிறுக்குங்க, கிறுக்குறது தான் கவிதை. பாட்டு கேளுங்க, நியூஸ் பாருங்க, எல்லாத்தையுமே பண்ணுங்க. அதுல எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கோ ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நாள்ல அதை நீங்க அதிகமா பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் வாழ்க்கைக்கு உதவும் தத்துவ நூல்களை கற்றால் அதன் வழி தீமையும் பொய்மையும் விடுவித்து நல்வாழ்வு வாழலாம். தத்துவ நூல்களை படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லது கெட்டதை புரிய ஆரம்பிச்சிருவீங்க. உங்க லைஃப்லயும் நீங்க நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. எனவே ஏட்டுக்கல்வியுடன் கலையறிவும் தொழிற்கல்வியும் அறிவியல் சிந்தனையும் இருந்தால் நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம். ஆதலால் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிட்டு வாழ்வில் வளம் பெறுங்கள். ஏட்டுக்கல்வினா என்னது? நம்ம ஸ்கூல் புக்ல படிக்கிற பாடங்கள். அது மட்டும் இல்லாம அது கூட ஏதோ ஒரு கலை, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்னு தானே காலேஜ் வருது, ப்ரொஃபஷனல் டிகிரின்னு படிக்கிறாங்க. ஏதோ ஒரு கலையோ இல்லை ஏதோ ஒரு தொழில் கல்வியோ கூடயே சேர்ந்து கத்துக்கிட்டே வாங்க. அதுதான் உங்களுக்கு அந்த இதை எப்ப பண்ணலாம்? ஓய்வு நேரத்துல நீங்க அதை பயன்படுத்துங்க. ஒரு கிளாஸ் போகலாம் ஈவினிங் டைம்ல, சம்மர் கிளாஸ் போகலாம், இல்ல டெய்லியுமே ஏதோ ஒண்ணு வீட்லயே பண்ற விஷயமா இருந்தா நீங்க பண்ணலாம். அப்படி பண்ண சொல்றாரு. இதான் வந்து இந்த தலைப்பு. இது வந்து நீங்க பாடமா நினைக்காதீங்க, நம்ம லைஃபுக்கும் இதை எடுக்கலாம். எவ்வளவோ பேர் நம்ம வீட்டுல சும்மா டைம்களை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஏதோ ஒண்ணு செய்யலாம். ஒரு டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஏதோ ஒரு இதுக்காக நம்ம ஒதுக்கும் போது அது கண்டிப்பா நம்மளுக்கு நம்மளுக்கும் மனசு நிறைவு கொடுக்கும். அந்த ஒரு மணி நேரம் ஒரு மெடிடேஷன் பண்ணதுக்கு ஈக்குவல். ஒரு மை எதை பத்தியுமே யோசிக்காம மைண்ட் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த மட்டும் செய்யுது இல்லையா, டெய்லி ஒன் ஹவர், அது ஆஹ் மிகப்பெரிய மெடிடேஷனுக்கு சமம்.
அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம பிள்ளைங்க அதை பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கும் நினைப்பாங்க, டெய்லி ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஓ அம்மா இதை பண்றாங்க, இல்லை நம்மளுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல நம்ம கூட வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அட்லீஸ்ட் உங்க நீங்க செய்ய முடியல, எனக்கெல்லாம் டைட்டா இருக்கு மேடம், என்னெல்லாம் டைம் இதுக்கெல்லாம் ஒதுக்க முடியாதுன்னா உங்க பிள்ளைங்களுக்கு இதை பழக்குங்க. சரியா? பாடத்தை பாடமா பார்க்காதீங்க, நான் அதான் சொல்லுவேன். அதுல இருந்து நம்ம லைஃபுக்கு, ஏன்னா இப்போ நம்ம ஸ்கூல் பிள்ளைங்க கிடையாது மனப்பாடம் பண்ணி பரீட்சை எழுதுறதுக்கு. வந்துட்டோம், பெரிய ஆள் ஆயிட்டோம், மெச்சூர்ட் ஆயிடுச்சு. இனிமேலாவது படிக்கிற பாடங்கள், நான் நூறு லெசன் படிக்கிறேன்னா அதுல இருந்து பத்து விஷயமாவது என் லைஃபுக்கு யூஸ் ஆகணும். அப்பதான் நான் படிச்ச பிரயோஜனம். இல்லை இப்பயும் நான் படிக்கிற எல்லாமே எனக்கு வேஸ்ட்டு தான். அதனால எதையுமே அதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சு படிங்க. இப்ப ஆசிரியர் குறிப்பு பாருங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம் அப்படின்னு ஏற்கனவே படிச்சிருக்கோம் நம்ம. இவரது ஊர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம். பாருங்க, சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர். துரைமாணிக்கம் தான் இயற்பெயர். இவர்தம் பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள். அதனாலதான் துரை மாணிக்கம் அப்படின்னு வந்திருக்கு. துரைசாமி அவங்க அப்பா பேரை வந்து வச்சு டாட் வச்சு மாணிக்கம் இருக்கு பாருங்க. அப்ப மாணிக்கம் தான் இயற்பெயர், அப்பா பேரை சேர்த்து துரை மாணிக்கம். பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அன்று பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் நாள் மறைந்தார். பாருங்க, கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம். இன்னும் புது புக்கில் மகபுகு வஞ்சி ப நிறைய வந்து எழுதியிருப்பாங்க. இந்த ஐயை வந்து புது புக்கில் இருக்காது, அதனால இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. புது புக்கில் அதே மாதிரி இதை தவிர இன்னும் நிறைய அது வேற கொடுத்துருப்பாங்க, அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. அது மாதிரி இவரோட இதழ்கள் ரொம்ப முக்கியமானது. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். பாருங்க, தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், இந்த மூணும் ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்பாங்க. அடுத்தது ஆகிய இதழ்கள் மூலம் உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க இவர் பாடுபட்டார். அடுத்தது இந்த நூலோட குறிப்பு. இப்பாடல் பள்ளி பறவைகள் என்னும் குழந்தை பாடல் தொகுப்பின் இரண்டாம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பாருங்க, இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி பாடல்கள் வந்தாலே நம்ம பள்ளி பறவைகளாக தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணிடலாம். அதுலேயும் ஆம், இரண்டாம் பகுதியிலேருந்து வந்த பாடல் தான். இதெல்லாம் கொஸ்டினா கேட்க மாட்டாங்க, சரியா? இந்நூலில் உள்ள பாடல்கள் பலவும் தென்மொழி, தமிழ் சிட்டு ஆகிய இதழ்களில் வெளிவந்தவை. எது? பள்ளி பறவைகள் நூல் வந்து தென்மொழியிலும் தமிழ் சிட்டுன்ற ரெண்டு இதழில் தான் அதிகமாக வெளிவந்திருக்கு. இந்நூல் குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணிமொழி மாலை என முப்பிரிவாக அமைந்துள்ளது. எந்த நூலு? பள்ளி பறவைகள்ன்ற நூல் மட்டும். இவரோட பள்ளி பறவைகள்ன்ற நூலு மூணு வகையா பிரிச்சு மூணு தான் வந்து அந்த ஹெட்டிங் மாதிரி வரும்ல உள்ள சப் ஹெட்டிங், அதை மூணா கொடுத்துருக்காரு. எப்படின்னா குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு, மணி மொழி மாலை அப்படிங்கிறது. இந்த மூன்று பிரிவும் எதுல வரும்னு கேட்கலாம். கனிச்சாரா, கொய்யா கனியா, பாவிய கொத்தா அப்படின்னு. பள்ளி பறவைகள்ன்ற நூல்ல தான் இந்த மூணு பிரிவுகளா பிரிச்சு கொடுத்துருக்காரு.
புரியுதா? இப்போ இதே மாதிரி ரெண்டு லெசன் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு லெசன்லையும் இவரை பத்தின குறிப்புகள்லாம் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நீங்க படிச்சாலே போதும். இப்போ இதுல புக் பேக் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புக, அதையும் நம்ம பார்த்துடலாம். கோடிட்ட இடத்தை நிரப்புக, இதோட பதில் பார்க்கலாம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. இசையால் டேஸ் மறைந்து போகும். இசையால் என்ன மறைந்து போகும் சொன்னாரு? துன்பங்கள் மறைந்து போகும். துன்பம் மறைந்து போகும். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், உலக நிகழ்வுகளை அறிந்தால் டேஸ் மேம்படும். என்ன மேம்படும்? அறிவுத்திறன் மேம்படும். அறிவுத்திறன், அறிவு என்ன கொடுத்துருக்காங்களோ ஆப்ஷன்ல அதுக்கேத்தாப்புல அறிவுத்திறன் மேம்படும். ஏட்டு கல்வி அறிவுடன் டேஸ் கல்வி அறிவும் தேவை. டேஸ் கல்வி அறிவும்னா கலை மற்றும் தொழிற்கல்வி அறிவும் தேவை. தொழிற்கல்வி அறிவும் தேவை. கலை மற்றும் தொழிற்கல்வியும் தேவை. ரெண்டுமே போட்டிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. இந்த இவர் இவர் சொன்னதுல ரெண்டுமே சொல்லியிருந்தாரு. இங்க வந்து ஆப்ஷன்ல ஒருவேளை ஏதாவது ஒண்ணு மட்டும் கலை அறிவு வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா அதை மட்டும் சூஸ் பண்ணுங்க. தொழில் மட்டும் கொடுத்திருந்தாங்கன்னா தொழில், ரெண்டும் கொடுத்திருந்தா ரெண்டும். அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், பள்ளி பறவைகள் என்னும் நூல் டேஸ் பிரிவாக அமைந்துள்ளது. டேஸ் பிரிவாகனா மூன்று பிரிவாக, முப்பிரிவாக இல்ல மூன்று பிரிவாக அமைந்துள்ளது. அவ்வளவுதான். இதோட இந்த லெசன் முடிஞ்சதுப்பா. இதோட பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தலைப்பே முழுசா முடிஞ்சது. மொத்தமே மூணே மூணு செய்யுள் தான் இவருக்கு ரொம்ப ஈஸி. மற்றவங்களுக்கு கூட பாடப்பகுதி இருக்கும், அந்த பாடம் ரெண்டு மூணு பக்கம் இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் வரும். இவருக்கு மூணே மூணு செய்யுள் பகுதி தான், மூணுமே ரொம்ப ஈஸியானது. ஓகே, திரும்ப அடுத்த ஒரு அறிஞரோட வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.